முதல்வர் ஸ்டாலின் நேரில் வராதது ஏன்? கள்ளக்குறிச்சிக்கு நேரில் வந்து முதல்வர் ஸ்டாலின் பார்வையிட வேண்டும். இறந்தவர்களுக்கு மதிப்பளித்து நாளையே 1000 டாஸ்மாக் கடைகளை மூட உத்தரவிட வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறியதற்காக அமைச்சர் முத்துசாமி பதவி விலக வேண்டும். அமைச்சர் முத்துசாமி பதவி விலக கோரி குப்புசாமி மகன் அண்ணாமலை அவர்கள் பேட்டி. அண்ணாமலை அண்ணன் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து சொல்கிற நிறைய விஷயங்கள் ஏற்புடையதாக இருக்கிறது. ஆனால் கல்லு கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுங்க, ஒயின் ஷாப்பை மூடுங்கன்றாரு. இங்கே ஒயின் ஷாப்பை மூடுறது பிரச்சனை கிடையாது, கல்லு கடையை ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறது ஒரு விதத்தில் தப்பு தான். ஏன்னா மக்களுடைய மூளையை மழுங்கடிக்கிற எந்த பொருளும் நமக்கு தேவையில்லை. ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை அவர்கள் இதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஆல்ரெடி சீமான் அண்ணன் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, நாங்கள் கல்லு கடையை திறந்து வைப்போம் அப்படின்னு. அவரும் கொஞ்சம் திருத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். பதனி இறக்கி குடிக்கலாம், ஆனால் கல்லுன்ற விஷயம் தேவையில்லை. ஏன்னா எல்லாமே ஆரம்பத்தில் கல் அப்படி தான் ஆரம்பிக்கும். படிப்படியாக அடுத்தடுத்த போதைப் பொருளுக்கு மைண்டு போயிட்டே இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், கல்லு கடைகள் திறக்கப்பட வேண்டுமா வேண்டாமா?